ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிக்கிட்டே இருக்கும்போது இப்போது நமக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள், அதே போல் கால் டீஸ்பூன் கம்மியாக சிறிய ஜீரகம், தேவையான அளவுக்கு உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம முட்டைக்கும் போடுவோம், அப்போ கம்மியாக போட்டால் போதும். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை. நமக்கு வெங்காயம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குனா போதும், அவ்வளோதான். அது இந்த டைமு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது இந்த ஆம்லேட் செய்கிறதுக்கு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஆற விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலில் உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம ஆறிடுச்சு. இப்போ நம்ம வதக்கின வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. எப்பயும் ஒரே மாதிரி ஆம்லேட் போடாமல் கொஞ்சம் புதுமையான முறையில் இப்படி டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்களாக்கும் அருமையாக அடுத்து ஒரு தடவை இந்த மாதிரி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க செய்ய சொல்லி வீட்டில். அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில். இது கூட வெங்காயம் வதங்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்தது வீடியோவில் விழுகலை, சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். என்ன வெங்காயம் வதங்கும் போது போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக பார்த்துட்டு எவ்வளோ போட்டிங்களோ அதுக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தோசைக்கல்லும் சூடாயிடுச்சு. இப்போ இதில் எண்ணெய் தடவிக்கோங்க. நான் சப்பாத்தி கல்லை தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம முட்டையை ஊற்றிக்கலாம். இப்போ நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். நம்ம சிறுசாக ஊற்றினாலும் பெருசாக ஊற்றினாலும் அது நம்மளுடைய பொறுத்து தாங்க. ஒரு நிமிஷம் வேகட்டும். இப்போ இந்த டயத்தில் நமக்கு எண்ணெய் விருப்பப்பட்டால் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க.
இப்போ இந்த சைடும் திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ நமக்கு ரெண்டு சைடுமே வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். அவ்வளோ சாஃப்டாக அருமையாக இருக்குங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. அதே போல் நம்ம இன்னொரு ஆம்லேட் ஊற்றிக்கலாம். சிறுசாக ஊற்றினா மூணு வரும், பெருசாக கொஞ்சம் வீதியாக ஊற்றினோமாக்கு ரெண்டு வருங்க. கரெக்டாக நமக்கு ரெண்டு முட்டைக்கு. கொஞ்சம் சிறுசாக ஊற்றினா ஒரு மூணு பேருக்கு சாப்பிட்லாம். இப்போ இதே போல் இந்த சைடு ஒரு நிமிஷம் வேகட்டும். முட்டை வேகிறதுக்கு ரொம்ப டைம் கிடையாது. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த சைடு நம்ம எண்ணெய் ஊற்றி கொடுத்துக்கலாங்க. இந்த ஆம்லேட்டு பேச்சலரோட டக்குன்னு நம்ம போட்டுடலாங்க. நல்லா டேஸ்ட்டாக நல்லா வாய்க்கு ருசியாகவும் இருக்குங்க. சாதமும் இது மட்டும் கூட போதும், அப்படியே பிச்சு நம்ம சுட சுட சாதம் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துக்கலாம். டக்குன்னு ஒரு ரசம் வச்சு சைடு சுருக்குன்னு. இப்போ இதையும் நம்ம எடுத்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய ஆம்லேட்டு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க இந்த செய்கிறதுக்கு. ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.